அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்தியாவின் 78வது சுதந்திர தினம். இந்த நன்னாளில் நான் இப்பொழுது சுதந்திர போராட்ட வீர மங்கை அஞ்சலையம்மாள், கடலூர் அஞ்சலையம்மாளை பற்றி நான் இப்பொழுது பேச வந்துள்ளேன். மகாத்மா காந்தியடிகளால் தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் யார் தெரியுமா? அவர்தான் கடலூர் அஞ்சலையம்மாள் என்ற விடுதலை போராட்ட வீர மங்கை. இவர் 1890ஆம் ஆண்டு கடலூரில் உள்ள முதுநகரில் ஓர் எளிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தார். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என 5 மொழிகளின் புலமை பெற்று திகழ்ந்தவர். 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போதே அஞ்சலையம்மாளும் அவரது பொது வாழ்க்கையை தொடங்கினார். விடுதலை போராட்டத்திற்காக தனது நிலம் சொத்துக்களை விற்றவர் இந்த வீர பெண்மணி. ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய போராட்டத்தில் தனது 9 வயது மகள் அம்மா கண்ணுடன் சேர்த்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். நீலன் சிலையை அகற்றும் போராட்டம், உப்பு சத்தியாகிரக போராட்டம், மறியல் போராட்டம், தனியார் அற போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு பல ஆண்டுகள் சிறையில் வாடியவர் இவர். இந்தியாவை வெள்ளையர்கள் ஆண்ட காலகட்டத்தில் சோற்றுக்கு போடும் உப்பிற்கு வரி விதித்தார்கள். காந்தியடிகள் விடுத்த அழைப்பினை ஏற்று கடலூர் போலீஸ் தடையை மீறி உப்பு எடுத்தார் அஞ்சலையம்மாள். அப்போது அவர் 6 மாத கர்ப்பிணி. 6 மாத கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். நிறை மாத கர்ப்பிணியான போது மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு விடுதலையாகும்படி சொன்னது வெள்ளையர் அரசாங்கம். மன்னிப்பு கடிதம் தர மறுத்த அஞ்சலையம்மாள் சிறையில் பட்ட சித்திரவதைகள் ஏராளம். கடைசியாக பரோலில் வெளியே வந்து குழந்தையை பெற்று சிறைக்கு திரும்பினார். விடுதலை போராட்ட காலகட்டத்தில் பரோலில் வந்து குழந்தை பெற்ற ஒரே பெண்மணி அஞ்சலையம்மாள் மட்டுமே. 1934ஆம் ஆண்டு காந்தியடிகள் கடலூரிற்கு வந்த பொழுது அவரை யாரும் வரவேற்க கூடாது என்று தடை போட்டது ஆங்கிலேய அரசாங்கம். அப்போது அஞ்சலையம்மாள் ஒரு இஸ்லாமிய பெண் போல் புர்கா அணிந்து கடலூர் ரயில் நிலையத்திற்குள் சென்று காந்தியடிகளை கைவண்டியில் வைத்து தானே இழுத்து வீட்டிற்கு கொண்டு வந்தார். இதனை பார்த்து வியந்து போன காந்தியடிகள் அஞ்சலையம்மாளுக்கு தென்னாட்டு ஜான்சி ராணி என்று புகழாரம் சூட்டினார். காந்தியடிகளை தன் கைவண்டியில் வைத்து இழுத்து வந்து ஒரே பெண்மணி அஞ்சலையம்மாள் மட்டுமே.
நீல் என்ற கொடுங்கோலனின் சிலையை அகற்றுவதற்கு சென்னையில் அஞ்சலையம்மாள் நடத்திய போராட்டம் மகத்தானது. நீல் சிலையை அகற்றும் போராட்டத்தில் அஞ்சலையம்மாள் மட்டுமின்றி அவரது 11 வயது மகள் நீலாவதி, கணவர் முருகப்பா என மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் சிறையில் அடைக்கப்பட்டது அஞ்சலையம்மாள் குடும்பத்தில் மட்டுமே. மேலும் கடலூர் தொகுதியில் 1937 மற்றும் 1946 ஆகிய இரு முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 9 முறை கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு 6.5 ஆண்டுகள் சிறை வசித்த ஒரே பெண்மணி அஞ்சலையம்மாள் மட்டுமே. சிறையில் கல்லுடைத்தார், தனிமையில் வாடினார். அப்போதும் தளரவில்லை அவர் மனம். சென்னை, கடலூர், வேலூர், திருச்சி, கண்ணனூர், பெல்லாரி சிறைகளில் அவர் பட்ட சித்திரவதைகள் ஏராளம். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு காந்தியடிகள் சொன்னபடி தீவிர அரசியலை விட்டு விலகி கிராம மேம்பாட்டில் இணைந்த ஒரே விடுதலை போராட்ட வீரர் அஞ்சலையம்மாள் மட்டுமே. அஞ்சலையம்மாள் தமிழ்நாட்டின் அடையாளம் என்று கூறி Sri & Sri சேனலின் சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.